அவர் அவருக்கு என்ன சிறப்பு?
அது வந்து தலித்.
ஆ. ஓ, Supreme court judge.
ரெண்டாவது. ஆமாம், பாலகிருஷ்ணன் அடுத்தது தான்.
பாலகிருஷ்ணன் எந்த வருஷத்துல இருந்தாரு?
கே பாலகிருஷ்ணன் பதினாலு பாஞ்சு இருந்தார்.
ஓ,
அவர் தலித் நம்பர் ஒன்று.
ஓகே.
இப்போ தலித் நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது ஜட்ஜு.
நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது முறையாக பதவி ஏற்கிறவர் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்.
அது
அவர் வந்து ஜட்ஜா பதவி ஏற்கிறார் சுப்ரீம் கோர்ட்ல.
ஆமாம் ஆமாம்.
இதை நீங்க வரவேற்கிறீங்களா, வரவேற்கவில்லையா?
இது என்ன வரவேற்க ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயம் மட்டும்தான் அது இந்தியாவுக்கே பெருமை.
ஆ ஆ இதுக்கு இந்தியாவுக்கே பெருமை. இந்தியாவுக்கே அது ஒரு பெருமையா நீங்க கருதுறீங்களா?
ஆமாம்,
ஏன் வந்து அப்படி கருதுறீங்க?
ஒரு சி சின்ன சமுதாயத்திலேருந்து வர்றாரு.
ஆ, ஒரு சின்ன சமுதாயத்திலேருந்து வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி மற்றவங்களுக்கு இணையாக வந்து உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக அவர் பதவி ஏற்பது வந்து இந்தியாவுக்கே பெருமை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆ ஆ ஆமாங்க.
ஓ, மகிழ்ச்சி.
இரண் இரண்டாவது தலித்
ஆ, இரண்டாவது
பாலகிருஷ்ணன் அடுத்தது
பாலகிருஷ்ணன் எந்த வருஷத்துல இருந்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
சரியா தெரியல. அவருக்கு அடுத்தது இவர் தான்
அவருக்கு அடுத்தது இவர் தான் ஒரு உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி.
தலைமை நீதி.
ஆனால் கொலிஜியம்ல வந்து கொலிஜியம்ல வந்து இடஒதுக்கீடு கொடுக்கப்படாமல் இருக்குது, அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏன் ஏதோ கொடுக்கறதில்ல?
இல்லை இல்லை இப்போ அப்பாயின்மெண்ட், இப்போ வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் பதினஞ்சு ஜட்ஜஸ் இருக்காங்க.
ம்
பதினஞ்சு பதினஞ்சு ஜட்ஜஸ் வேக்கன்சி இருக்கு.
ம்
சென்னை உயர்நீதிமன்றத்தில் பதினஞ்சு ஜட்ஜஸ் வேக்கன்சி இருக்கு.
ம்
அந்த வேக்கன்சி வந்து இடஒதுக்கீடின் அடிப்படையில் எல்லா ஜாதிக்கும் எல்லா சமூகத்திற்கும் வந்து உரிமை கொடுக்கணும் அப்படின்னு வந்து சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தை சேர்ந்த முத்துகிருஷ்ணன் வந்து நேற்று கேட்டிருக்காரு.
ம் ம்
அவர் கேட்டிருந்தோம் அந்த இடங்கள் அப்படி நிரப்பப்படுவதில்லை அப்படின்னு நான் த தகவல்கள் கிடைக்குது.
ம்
அதை பற்றி நீ உங்களுக்கு என்ன தெரியும்?
சீனியாரிட்டி பிரகாரம் பண்ணணும்ல.
ஓ, சீனியாரிட்டி பிரகாரம் வரணும். இல்லை, சீனியாரிட்டியில் இருக்கிற எல்லா கம்யூனிட்டிலையும் சீனியாரிட்டி இருந்தால் அவங்க எல்லாரையும் ஏற்கணுமா மறுக்கணுமா?
சீனியாரிட்டி பிரகாரம் கொடுத்தாகணும்.
கொடுத்து ஆகணும்ல.
ஆமாம், இப்போ நீங்கள்
அதுக்கு ஒரு பட்டியல் தயார் பண்ணுறது இல்லையா?
பட்டியல் இருக்குது.
இருக்குது. கொலிஜியம்ல கொலிஜியத்தில் ஏன் வந்து அது சரியாக வந்து கடைபிடிக்கப்படவில்லை என்று சிலரால் பேசப்படுகிறது.
அப்படி பேசுகிறாங்க, சிலர் பேசுவாங்க.
ஆ,
ஒரு கொள்கையில் முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் ஜட்ஜாக வர்றாங்க.
ஓ, அவங்க தான் வர்றாங்களா?
ஆமாம்,
ஓ, அது அது எந்த ஜாதியை சேர்ந்தவங்களாலும் எந்த
தனி இப்போ உச்ச நீ உச்ச நீதிமன்றத்தில்
ம்
Kapil பதவியேற்கிறார்.
கபில்.
ஆமாம்.
ஆ.
அவர் இப்போ நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஜட்ஜி.
ஆமாம்.
ஏன் அவர் சீனியாரிட்டி பிரகாரம் கொடுத்தாங்களா இல்லையா?
கொடுத்தாங்க.
அதே மாதிரி தான் அந்த எல்லாமே.
இப்போ வந்து ரெக்ரூட்மெண்ட்ல சீனியாரிட்டியை கடைப்பிடிச்சா தானே சுப்ரீம் கோர்ட்லயோ அல்லது உயர் நீதிமன்றத்தில், சரி ஹைகோர்ட்டில் சீஃப் ஜட்ஜா ஹைகோர்ட் சீஃப் ஜட்ஜா வரும்பொழுதும் சுப்ரீம் கோர்ட்டு சீஃப் ஜட்ஜா வரும்போதும் எல்லா ஜாதிக்காரங்களும் இடம் பெறணும்.
எந்த இடத்துலையும் சீனியர்.
இப்போ நீங்க சொல்றீங்க, முத முத ஒரு தடவை பாலகிருஷ்ணன் ஒருத்தர் வந்தார், அதுக்கப்புறம் இரண்டாவது முறை இவர் தான் வந்திருக்காரு சொல்றீங்க.
ஆமாம்,
ஆக இவ்வளவு நாள் வராததுக்கு என்ன காரணம்?
சீனியாரிட்டி
எழுபத்தைந்து ஆண்டுகள்ல சீனியாரிட்டி தான் காரணம்னு நீங்க நினைக்கிறீங்களா?
சீனியாரிட்டி ஆமாம்
சரி, ரெக்ரூட்மெண்ட்ல வந்து அனைத்து சாதியினரும் இடம் பெற்றா தானே அதே மாதிரி அப்பாயின்மெண்ட்லேயும் இடம் பெற முடியும்.
ஆமாம்.
ரெக்ரூட்மெண்ட்ல நீங்க வந்து ஒதுக்கிட்டீங்கன்னா அல்லது ஏற்க மறுத்துட்டீங்க அல்லது
இப்போ நீங்கள் ஜனவரி ஒன்றாந்தேதி ஜாயின் பண்ணீங்கன்னு வைங்க, டிசம்பர் ஒன்றாந்தேதி ஜாயின் பண்ணுறதுக்கு முதல்ல கொடுக்க முடியுமா?
ம் ம் முடியாது.
அதே தான்.
ஓ, அந்த அடிப்படையில் தான் கொடுக்கப்படுதுன்னு நீங்கள்.
ஆமாம். முதல்ல ஜனவரி ஒன்றில் வர்றது பத்து வருஷம் வக்கீலாக ப்ராக்டிஸ் பண்ணி அப்புறம் உயர் உயர்நீதிமன்ற
ஆ ஆ இல்லை, ஜிஸ் டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக இருந்து ப்ரொமோட் ஆகி ஹைகோர்ட் ஜட்ஜாக மாறுறாங்களா, இல்லை நேரடியாகவே ஹைகோர்ட் ஜட்ஜாக மாற முடியுமா?
நேரடியாகவும் வரலாம், ரேங்க் ப்ரொமோட்லேயும் வரலாம்
ஆ வழக்குரைஞர்கள் கூட வரலாம், ஹைகோர்ட் ஜட்ஜாக வரலாம்.
வரலாம். அதான் டைரக்ட்.
டைரக்டு வழக்குரைஞர்லேருந்து வர்றது தான் டைரக்டு.
ஆமாம் ஆமாம்.
இது மாதிரி வந்து டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக இருந்து சீனியராக இருந்து வர்றவங்க அது என்னது? அது டைரக்ட் இல்லையா?
டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜி சீனியர் வந்தாங்க, பிஜே
ஓ
பிரின்சிபல் செஷன் ஜட்ஜி வரணும்.
ஓ
அப்புறம் ஹைகோர்ட்டு, அப்புறம்
ஓ ரெஜிஸ்ட்ரார் ஹைகோர்ட்டாக இருந்தவங்க தான் ஹைகோர்ட் ஜட்ஜாக வரும்.
ஹைகோர்ட் ஜட்ஜ் போக முடியும்.
ஓ, அப்படியா?
ஆமாம்.
வெரி நைஸ், வெரி நைஸ். நல்ல அருமையான இன்ஃபர்மேஷனை காலையிலேயே கொடுத்துருக்கீங்க. நீங்கள் நீ எத்தனை எத்தனை வருஷமாக கோர்ட்டில் ஒர்க் பண்ணீங்க?
நான் வந்து முப்பத்தி ஆறு வருஷம்.
முப்பத்தி ஆறு வருஷம் வந்து நீதிமன்ற வளாகத்திலேயே வாழ்க்கையை கடத்திய, நீதிக்காக கோல் கோல் பிடித்து தோல் பிடித்து என்னங்க அங்கே நின்று தன் வாழ்க்கையை தியாகம் செஞ்ச ஒரு மாமனிதர் திரு, உங்கள் பேர் சொன்னீங்க, திரு கணேசன் அவர்கள்.
கணேசன்.
இங்கே தான் அண்ணா நகர் மேற்கு விரிவாக்கத்தில் குடியிருக்கிறாரு. அவரோடு இந்த கலந்துரையாடலில் பல்வேறு செய்திகளை சொன்னார்.
அது மாத்திரம் இல்லை, ரிட்டைர்மெண்ட் ஆன பிறகு மூணு வருஷம் சிறைச்சாலையில் கைதிகளுக்காக இலவசமாக உதவி பண்ணேன்.
ஆ ஓ முப்பத்தி ஆறு வருஷம் ஒர்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு வருஷம், அஞ்சு வருஷம் சிறைச்சாலையில் இருக்கிற கைதிகளுக்காக.
அஞ்சு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் District Legal Service Authority.
ஆ District legal service அத்தாரிட்டியில் ஒரு மூணு வருஷம். அப்பா, அப்போ நாற்பத்தி ஒரு வருஷம் அரசு பணி நீங்கள் செஞ்சுருக்கீங்க.
ஆமாம். ம்.
செஞ்சு உடல் நலத்தோடு இன்றும் வந்து நீங்கள் நடமாடி கொண்டிருப்பது பெரிய மகிழ்ச்சி. உங்கள்கிட்ட அஹ், தெரிந்து கொள்ள வேண்டிய செய்திகள், சிறப்பான வழக்குகள், எந்த எப்படி அது தீர்ப்புகள்லாம் வழங்குச்சு நீங்கள் நிறைய என்கிட்ட பேசும்போது சொல்லியிருக்கீங்க. ஒவ்வொரு ஜட்ஜு எவ்வளோ திறமையாக வந்து நடந்துக்கிட்டாங்க, எப்படி யோசிச்சாங்க வழக்கு தீர்ப்பு வழங்கும் போது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் என்கிட்ட பேசியிருக்கீங்க. அது குறித்து மறுபடியும் நம்ம தொடர்ந்து பேசுவோம். இந்த அஹ், நல்வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
வணக்கம்.